Top News.
மாதவனை கண்டு கொள்ளாதீர்கள், அவருக்கு மூளை குழம்பி விட்டது. தனிக்கட்சி தொடங்கியதால் கடும் அதிர்ச்சியில் கணவர் மீது Deepa பாய்ச்சல். முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவின் திடீர் மரணம் தமிழக அரசியலில் அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜெயலலிதாவின் மரணத்தை தொடர்ந்து அவரது அண்ணன் மகள் Deepa அரசியலில் குதித்தார். தீபாவை தேடி தினமும் வீட்டுக்கு வந்த அதிமுக தொண்டர்களை அவரது கணவர் மாதவனே சந்தித்து ஆலோசனைகளை கேட்டு வந்தார். தமிழகம் முழுவதிலும் இருந்து திரண்டு வந்த அதிமுக தொண்டர்கள் Deepa அரசியலுக்கு வந்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவார் என்று மாதவனிடம் கூறி வந்தனர். இதைத் தொடர்ந்து Deepa ஜெயலலிதா பிறந்த நாளான பிப்ரவரி 24ஆம் தேதியன்று எம்ஜிஆர் அம்மா Deepa பேரவை என்ற பெயரில் தனி அமைப்பை தொடங்கினார். ஜெயலலிதா 2 முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற RK நகர் தொகுதி இடைத்தேர்தலில் அவர் போட்டியிடுகிறார். இது தொடர்பாக தீபாவின் கணவர் மாதவன் RK நகர் தொகுதிக்கு சென்று மக்களை சந்தித்து பேசினார். அதன் பின்னர் நேற்று முன்தினம் RK நகரில் நடந்த கூட்டத்தில் Deepa கலந்து கொண்டார். இதில் மாதவனும் பங்கேற்றார். இந்நிலையில் தீபாவின் கணவர் மாதவன் திடீரென தீபாவின் அமைப்பில் இருந்து விலகி நேற்று இரவு மெரினாவில் உள்ள ஜெயலலிதா சமாதிக்கு சென்று வணங்கிய அவர் யாரும் எதிர்பார்க்காத வகையில் தனிக்கட்சி தொடங்கப் போவதாக அறிவித்தார். Deepa தொடங்கியிருப்பது அமைப்பு, நான் தொடங்க இருப்பது கட்சி என்று விளக்கம் அளித்த மாதவன் Deepa பேரவையில் தீய சக்திகள் புகுந்துவிட்டதாகவும் கடுமையான குற்றச்சாட்டுகளை கூறினார். கணவர் மாதவனின் தனிக்கட்சி அறிவிப்பால் Deepa கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். Deepa பேரவையை தொடங்கிய போது அவரது கணவர் மாதவன் தீபாவின் அரசியல் பயணத்திற்கு நான் எப்போதும் உறுதுணையாக இருப்பேன் என்று தொடர்ந்து கூறி வந்தார். கணவர் தன்னுடன் இருந்து வழி நடத்தியதை தீபாவும் பெரும் பலமாகவே கருதினார். Deepa பேரவை நிர்வாகிகளுடன் மாதவனே தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டு வந்தார். நேற்று இரவு மாதவன் தனிக்கட்சி அறிவிப்பு வெளியிட்ட பின்னர் இரவு 9:30 மணியளவில் Deepa பேரவை நிர்வாகிகளுடன் Deepa தனது வீட்டில் வைத்து ஆலோசனை நடத்தினார். அப்போது அவர்கள் மத்தியில் பேசிய Deepa, கணவர் மாதவனின் நடவடிக்கைகளை யாரும் கண்டுகொள்ள வேண்டாம் என்று ஆவேசப்பட்டார். RK நகரில் வெற்றி பெறப்போவது மட்டுமே நமது குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். RK நகர் தொகுதியில் இளம் வாக்காளர்கள் அதிக அளவில் உள்ளனர். அவர்களது வாக்குகளை பெறும் வகையில் நீங்கள் செயல்பட வேண்டும் என்றும் Deepa நிர்வாகிகளிடம் அறிவுறுத்தினார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.